செவிலியரின் சேவை தன்னிகரில்லா சேவை, மகத்தான மனித மனம் கொண்டது. இரவு பகல் பாராது பொறுமையே பொக்கிஷமாய் ஒரு புன்முறுவல் போதும் கூப்பிட்ட குரலுக்கு அழைப்பை ஏற்று வெறுப்பை சலிப்பை காட்டாது சேவை ஒன்றே குறிக்கோளாய் கொண்டு துவண்டு நிற்கும் மனதை துளிர்விடச் செய்து ஆறுதல் படுத்தும் அன்பு உள்ளம் கொண்டவர்கள். தன் தூக்கத்தை தொலைத்து பிறர் உயிர் காக்க போராடும் பொறுமைசாலிகள். தன் சேவையை குறிக்கோளாய் கொண்டு தன் வாழ்க்கை பயணத்தை அடியெடுத்து வைத்த மகத்தான மனிதர்கள். எத்தனை நாட்கள் தன் தூக்கத்தை துறந்து பிறர் உயிர் காக்க மருந்து மாத்திரைகள் சரியான நேரத்தில் சரியான சேவை செய்யும் மா மனிதர்கள்தான் இவர்கள். முதன்முறை வந்தபோது யாரென்று தெரியாது, ஊர்வேர் கூட அறியாது, அவர்கள் நெருங்கிய உறவுகள் கூட கிடையாது. மற்றவரின் குழந்தைக்கு மருத்துவ சேவை செய்ய மனம் மகிழ்ந்து தான் கற்ற கல்வியை சிறப்பாக பயன்பட பயணிப்பவர்கள்தான் இவர்கள். ஒரு மனிதனுக்கு இரு கண்கள் எப்படி முக்கியமோ அதுபோல் தனது சேவையை கண்ணாக கருதுபவர்கள். சிறப்பாக இவர்களின் சேவைகள் நாட்டு மக்களுக்கு பயன்பட நாமும் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லுவோம். அவர்களின் மனம் மகிழ.